இந்தியா புதிதாக நிலவை ஆராய்ச்சி செய்வதற்காக பல்வேறு நாடுகளுடன் கூட்டு சேர்ந்து புதிதாக அணுசக்தி நிலையத்தை உருவாக்க ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டிட்டு வராங்க. இது இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, எவ்வளவு பெரிய சவால்கள் இருக்க போகிறது, அதை பத்தி தான் டீடைலா நீங்க பதில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா, சைனா, ரஷ்யா மூன்று நாடுகளுடன் கூட்டு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அணுசக்தி நிலையத்தை நிலவில் உருவாக்க ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டிட்டு வராங்க. இது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள் இது சாத்தியமாக போகிறது. இது பூமியில் கிடையாது, நிலவில். ஆக்சுவலா இது கிட்டத்தட்ட ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மெகாவாட் சக்தி உள்ள ஒரு மிகப்பெரிய அணுசக்தி நிலையத்தை உருவாக்க திட்டம் தீட்டியிருக்காங்க. கரெக்டா சொல்லணும்னா இதை வைத்துக்கொண்டு எக்ஸாம்பிளுக்கு பூமியில ரெண்டாயிரம் வீட்டுக்கு ஒரு மாசத்துக்கு பவர் வந்து இதன் மூலமாக லைட் எரியக்கூடிய சக்தி இதில் இருக்கு. அந்த அளவுக்கு பவர் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அணுசக்தி நிலையத்தை உருவாக்க இந்தியா திட்டம் தீட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நிலவுல பதினான்கு நாட்கள் பகல், பதினான்கு நாட்கள் இரவு. இதுல பதினான்கு நாட்கள் இரவுலிலும் கூட தொடர்ந்து இயங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி உள்ள அணுமின் நிலையமாக இருக்க போவதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க ஏன் சோலார் பேனலை யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு கேட்டா, சோலார் பேனல் மூலமாக பதினான்கு நாட்கள் எவ்வளவு பவர் வேணாலும் ஸ்டோர் பண்ண முடியும். அதன் பிறகு இரவு அப்படின்னு வரும் பொழுது தொடர்ந்து பதினான்கு நாட்கள் இருக்கின்ற காரணத்தினால் அது நமக்கு சோலார் பேனல் மூலமாக கரெக்டா இருக்கின்ற காரணத்தினால் இந்த பிளானை வந்து டிராப் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இதுல யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்கன்னா, முக்கியமாக சைனாவினுடைய சிஎன்எஸ்ஏ நிறுவனமும், அதே மாதிரியே ரஷ்யாவினுடைய ரோஸ்காஸ்மஸ் நிறுவனமும், அதே மாதிரியே இந்தியாவும் இதில் பங்கேற்பதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த அணுசக்தி நிலையத்தை நிலவில் அமைப்பது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு எளிதான காரியம் கிடையாது. அதுவும் மனுஷனை கொண்டு போய் அங்க வச்சு ரெடி பண்றதுங்கிறது அவ்வளோ எளிதான காரியம் கிடையாது. அதனால இதுல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு மெத்தட் மூலமா இதை தயாரிக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனையை விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கும் அறிவியல் உலகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாவுடைய அடுத்த கட்ட பிளான் என்னன்னா, நிலவுல சந்திராயன் ஃபோர் அப்படிங்கிற ஒரு மெத்தடை வந்து கொண்டு வர போறாங்க. ஆக்சுவலா இந்த சந்திராயன் ஃபோர்ல நம்ம நிலவிலிருந்து அங்கிருந்து மண் மாதிரி எட்டு வந்து பூமியில் ஆராய்ச்சி செய்வது தான் இதனுடைய ஒரு முக்கியமான நோக்கமா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா ஆல்ரெடி ஆர்டிமிஸ் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலமா நிறைய முயற்சிகளை சந்திரனில் எடுத்துட்டு வராங்க. அவர்கள் ஒரு பக்கம் பல்வேறு முயற்சிகளை எடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம சைனா வந்து அணுசக்தி நிலையத்தை உருவாக்குவதற்காக இப்பொழுது change six, change seven, change eight மூன்று முக்கியமான திட்டத்தை முன்னெடுக்க போறாங்க. இது எல்லாமே சந்திரனை ஆராய்ச்சி செய்வதற்காக தான். இந்த திட்டம் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள எல்லா திட்டமும் நிறைவடையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சைனாவும் ரஷ்யாவும் ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் சைன் செய்யறாங்க. இதனுடைய முக்கியமான நோக்கம் நிலவுல சர்வதேச அளவில் ஆராய்ச்சி நிலையம் அமைக்க வேண்டும். இது பல்வேறு பகுதியில் அமைக்க வேண்டும். இது வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள் நிறைவடைய வேண்டும். இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே ரெண்டு கட்டமாக நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் சைன் செய்கிறாங்க. ஆக்சுவலாக இதை எங்கெங்க அமைக்க போறாங்கன்னா நிலவினுடைய மையப்பகுதி, நிலவினுடைய தென்துருவ பகுதி, நிலவினுடைய பூமத்திய ரேகை, நிலவினுடைய தொலைதூர பகுதி, இந்த மாதிரி பல்வேறு பகுதியில் அமைக்க பிளான் செய்கிறாங்க. ஆக்சுவலாக இதை அமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆராய்ச்சி நிலையமோ அல்லது அணுசக்தி நிலையமோ இது எல்லாம் அமைக்கிறதுக்கு நமக்கு முக்கியமான தேவை மூன் பேஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சில பொருட்கள் இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை டெவலப் பண்ணவே முடியும். இப்பொழுது நம்ம நிலவுக்குள்ள இறங்கணும்னா வெறுமனே ஃபுல் அண்ட் ஃபுல் சேண்டா மட்டும்தான் இருக்கும். அதாவது நிலவினுடைய பகலாக இருந்துச்சுன்னா சூரிய ஒளி இருக்கும், இவ்வளோதான் இருக்கும். இதை வைத்துக்கொண்டு நம்ம எதுவுமே டெவலப் பண்ண முடியாது. அதற்காக பூமியிலிருந்து ஒரு சில பொருட்களை கொண்டு வந்தால் மட்டும்தான் அதை வைத்துக்கொண்டு தான் நாம டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி முக்கியமான விஞ்ஞானிகள் இதை முடிவெடுக்கிறாங்க. ஆக்சுவலா இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் நம்ம அங்க போய் தண்ணியை எளிதாக எடுக்க முடியுமான்னு கேட்டா நிச்சயமா பாசிபிள் கிடையாது. அதாவது எக்ஸாம்பிளுக்கு நம்மளால ஒரு கிலோ சாண்ட் எடுத்தோம்னா at least zero point zero zero one milli litre மட்டும்தான் தண்ணி எடுக்க முடியும். அவ்வளவு குறைவாக தான் தண்ணீர் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து எஃபோர்ட் போட்டு எடுக்கிற அளவுக்கு நிறைய எக்யூப்மெண்ட் அங்கே தேவைப்படுகிறது. அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. அங்கே சூரிய ஒளியை வைத்துக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் எக்யூப்மெண்ட்டை டெவலப் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய முக்கியமான நோக்கமே நம்ம ரெண்டாயிரத்தி ஐம்பதற்குள்ள எப்படியாவது மனிதர்களை அங்கே கொண்டு போய் இறக்கணும் அப்படின்னு சொல்லி இப்பவே ஒரு முக்கியமான முடிவெடுத்து அதை நோக்கி தான் இந்தியா முன்னோக்கி போயிட்டு இருக்காங்க. அதற்கான பல்வேறு ப்ராஜெக்ட்கள் இப்பொழுது அவைலபிள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம சந்திரன்ல புதுசா ப்ராஜெக்ட் பண்றது அப்படிங்கிறது ஒரு எளிதான காரியம் கிடையாது. ஆக்சுவலா அதற்காக சந்திரன்லேருந்து பூமிக்கு ஒரு கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை நம்ம உருவாக்கணும். ஆக்சுவலா அப்படி நம்ம கம்யூனிகேஷன் சிஸ்டம் உருவாக்குனாலும் பூமியிலிருந்து நம்ம ஒரு டேட்டாவை வந்து நிலவுக்கு அனுப்புனா அட்லீஸ்ட் ரெண்டு டு மூணு செகண்டாவது டிலே ஆகும். அந்த அளவுக்கு தொலைதூரம் இருக்கு. கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் இருக்கு. அதற்கு நம்ம அட்வான்ஸ் டெக்னாலஜியை உள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லாம நம்ம ரோவர், லேண்டர் இந்த மாதிரி சொல்லப்படக்கூடிய பல்வேறு அட்வான்ஸ் டெக்னாலஜியை இருந்தால் மட்டும்தான் தொலைதூரத்துக்கு செல்வதற்கு இது மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதற்காக ஒரு நாடு வச்சுக்கிட்டு நம்ம டெவலப் பண்ணுவதுங்கிறது அவ்வளோ ஒரு எளிதான காரியம் கிடையாது. பல்வேறு நாடுகள் கூட்டு சேர்ந்தால் மட்டும்தான் நிலவில் ஆராய்ச்சி அப்படிங்கிறது சாத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you, Jai Hind.